பென்குயின்ஸ் இதோட சயின்டிஃபிக் நேம் ஸ்பென்சிடின்னு சொல்கிறாங்க. இது மனிதன் வாழ தகுதி இல்லாத அண்டார்டிகா கண்டத்தில் முழுமையாகவே இந்த பறவைகள் காணப்படுறதாகவும் அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள எல்லா கடற்பகுதிகளையும் இது நிறையவே காணப்படுறதாகவுமே சொல்கிறாங்க. இந்த பறவைகள் பொதுவாகவே நீரில் வாழக்கூடிய பறவைகள்னும் இதுங்க பறக்க முடியாதனால ஃப்ளைட்லெஸ் பேர்டுன்னுமே சொல்கிறாங்க. பெரும்பாலுமே இந்த பறவைகள் பூமியோட தெற்கு அரைக்கோளத்தில் அதிகமாக காணப்படுறதாகவும் ஒரு சில இனங்கள் மட்டும் நிலநடுக்கோட்டோட வடக்கு பகுதியில் காணப்படுறதாகவுமே சொல்கிறாங்க. இந்த பறவைகளுக்கு துடுப்பு மாதிரி இருக்கக்கூடிய இந்த இறகுகள் மூலியமாக இது கடல் பகுதிகளில் நல்லாவே நீந்துமா. வாழ்நாளில் பாதிய நிலத்திலையும் பா பாதியை கடல்லையும் கழிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த பென்குயின்களில் மொத்தம் பதினேழு வகைகள் இருக்கிறதாகவும் பென்குயின் வகைகள்லேயே எம்பரர் பென்குயின்ஸ்னு சொல்லக்கூடிய பேரரச பென்குயின்கள் தான் ரொம்பவே பெரிய அளவில் இருக்கும்னு சொல்கிறாங்க. நீந்தும் போது பென்குயின்கள் தொடக்கத்தில் ஆறுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் தொடங்கினாலுமே இது அதிகபட்சமாக இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்குமே இது நீந்தும்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? சிறிய பென்குயின்களுக்கு அதிகமான ஆழத்தில் நீந்த தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கணும், மனிதர்களுடைய உணர்வுகளை இது புரிந்து கொள்ளணும்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye bye.